2 ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப். தினமும் 2 spoon Lion date syrup.
Lion Date Syrup.
Oil pulling அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளர்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Oil pulling, very simple, very effective.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
ரூபாய் 10,000 கோடி கொடுத்தாலும் கையெழுத்து போட மாட்டோம். கடலூரில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் பெற்றோர்களை கொண்டாடுவோம் நிகழ்ச்சி நடந்தது. இதில் தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் அப்பா என்ற மொபைல் செயலியை முதல்வர் ஸ்டாலின் அறிமுகம் செய்து உரையாற்றினார். மாணவர்களை பள்ளியிலிருந்து விரட்டும் கொள்கைதான் புதிய கல்விக் கொள்கை. பெற்றோர் ஆசிரியர்களுக்கு இதை உணர்த்தியிருக்கிறோம். புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம். இந்த திட்டத்தில் கையெழுத்து போட்டால்தான் 2000 கோடி ரூபாய் நிதி கிடைக்கும். மத்திய அரசு 10,000 கோடி கொடுத்தாலும் புதிய கல்விக் கொள்கை திட்டத்திற்கு கையெழுத்து போட மாட்டோம் என ஸ்டாலின் கூறினார்.
சொந்த அப்பாவுக்கு சோறு போடல, ஸ்டாலினை அப்பான்னு சொல்றாரு சண்முகம் சரவெடி. ஜெயலலிதா பிறந்த நாளையொட்டி விழுப்புரம் அருகே உள்ள பெரும்பாக்கம் கிராமத்தில் அதிமுக பொதுக்கூட்டம் நடந்தது. அதிமுக MP CV Shanmugam பேசும்போது ஸ்டாலின் ஆட்சியின் அவலங்களை கிழித்தெறிந்தார்.
இந்த திமுக ஆட்சியிலே திரு ஸ்டாலினுடைய ஆட்சியிலுடைய சாதனை ஒரே சாதனை, விலைவாசி உயர்வு, விலைவாசி உயர்வு. எங்க பார்த்தாலும் லஞ்சம், ஊழல். இதை தவிர வேற என்ன இல்லை. ஏதாவது வளர்ச்சி திட்டம் நடந்துக்கிறதா? எதை கேளு நான் 1000 ரூபாய் கொடுத்துட்டேன், எதை கேளு நான் 1000 ரூபாய் கொடுத்துட்டேன். 1000 ரூபாய் கொடுத்துட்டு என்னடா நடத்த முடியும்? நான் உங்க வீட்டு உங்க அப்பா வீட்டு காசை கொடுத்தேன். யார் வீட்டு காசு? உங்களுடைய காசு. அதுவும் இந்த 1000 ரூபாய் எல்லாரும் கொடுத்துருக்காங்களா? இல்ல. 2 கோடியே 14 லட்சம் குடும்பம் இருக்குது. ஆனா கொடுக்குறது எவ்வளவு? 1 கோடியே 4 லட்சம் தான் அப்படின்னு சொல்றாரு. யார் கணக்கு பார்த்தோம்? இதே அம்மா கொடுத்தாங்க. மிக்சி, கிரைண்டர், ஃபேன், தாலிக்கு தங்கம், இதெல்லாம் லேப்டாப். இந்த வசதி ஏழையா இருக்கிறான், பணக்காரன் பார்த்தா கொடுத்தாங்க. எல்லா ரேஷன் கார்டுக்கும் கொடுத்தாங்க. குடும்பத்துல அரசு பள்ளியில படிக்கிற அத்தனை மாணவர்களுக்கும் லேப்டாப் கொடுத்தாங்க. இன்னைக்கு லேப்டாப் வருதா? உங்க பசங்களுக்கு லேப்டாப் கிடைக்குதா? உன்னால வாங்கி தர முடியுமா? நீ வாங்கி கொடுத்துருக்கிறியா? அப்புறம் எப்படி படிப்பான் உன் பையன்? எப்படி சிறந்த மாணவனா வருவான்? எப்படி சிறந்த பல்கலைக்கழகத்துல போய் படிக்க முடியும்? எப்படி நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும்? லேப்டாப் இல்லாம ஒரு மாணவன் எப்படி இன்னைக்கு இந்த காலத்துல வாழ முடியும், படிக்க முடியும்? அதை கொடுத்தாங்க. 10 ஆண்டு காலம் அம்மாவுடைய ஆட்சியில 2011ல இருந்து 2021 வரைக்கும் 52 லட்சம் மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுத்த அரசு அம்மாவுடைய அரசு.
இவர்களால ஒரு லேப்டாப் தர முடியல. கேட்டா நான் 1000 ரூபாய் கொடுத்துட்டேன். தாலிக்கு தங்கம் ஏன் தரல? நான் 1000 ரூபாய் கொடுத்துட்டேன். தாலி எவ்வளவு இன்னைக்கு? ஒரு பவுன் தங்கம் எவ்வளவு இன்னைக்கு? இன்னைக்கு 70,000 ரூபாய்க்கு வந்துருச்சு கிட்டத்தட்ட. உங்களுக்கு தான் நல்லா தெரியும் தங்கம் எவ்வளவு இன்னைக்கு. இன்னைக்கு ஒரு பவுன் 70,000 ரூபாய். இந்த நிலைமையில போச்சுன்னா, நீ சொல்ற கணக்கு இந்த நிலையில தங்க விலை ஏறிச்சுன்னா அடுத்த வருஷம் 2026 ஒரு பவுனுடைய விலை 1,00,000 ரூபாய் அவன் சொல்றான். அப்ப நீ எப்படி உன் பிள்ளைங்க உன் பொண்ணு கல்யாணம் பண்ணுவ? பண்ண முடியும். அவங்களாம் வச்சுக்கிறான், அவன் பண்ணுவான். நீ எப்படி பண்ணுவ? இதெல்லாம் உனக்கு அம்மா ஒரு பவுன் தங்கம் கொடுத்தாங்க. அதே நிறுத்தின கேட்டா நான் 1000 ரூபாய் கொடுத்துட்டேன். 1000 ரூபாய் கொடுத்துட்டா ஒரு பவுன் தங்கம் உன்னால வாங்கிட முடியுமா? நீ சேர்த்து வச்சு வாங்கிடுவா? அந்த 1000 ரூபாய் வச்சு என்ன பண்ண முடியும்? ஒரு சினிமாவுக்கு போனா முடிஞ்சு போச்சு. எல்லா படமும் யார் ஓட்டுறான்? அவன் புள்ள உதயநிதி ரெட் ஜெயண்ட் தான் ஓட்டுறான். 1000 ரூபாய் கொடுத்துட்டு ஒரு பக்கம் சினிமா தேட்டர்ல வசூல் பண்றான், ஒரு பக்கம் டாஸ்மாக்ல வசூல் பண்றான். என்ன பண்ண முடியும் அந்த 1000 ரூபாய் வச்சுட்டு? கேட்டா நான் 1000 ரூபாய் கொடுத்துட்டேன். ஏன்டா பருப்பு விலை ஏறி போச்சு? 1000 ரூபாய் கொடுத்துட்டேன். ஏன்டா அரிசி விலை ஏறி போச்சு? 1000 ரூபாய் கொடுத்துட்டேன். ஏன்டா கடுகு விலை ஏறி போச்சு? 1000 ரூபாய் கொடுத்துட்டேன். ஏன்டா எண்ணெய் விலை போச்சு? 1000 ரூபாய் கொடுத்துட்டேன். ஏன்டா கரண்ட் பில் ஏத்திட்டேன்? 1000 ரூபாய் கொடுத்துட்டேன். ஏன்டா வீட்டு வரி ஏத்திட்டேன்? 1000 ரூபாய் கொடுத்துட்டேன். என்ன இதுக்கு ஆட்சி ஓட்டு போட்டீங்களா? இந்த அளவு என்னன்னு கேட்டா நான் இலவச பஸ் கொடுத்தேன். அந்த பஸ்ல போட்டுத மானங்கட்ட பொழுப்பு கேட்கறான். ஓசிக்கு போ, ஓசி தானே வந்தேன், ஓசி தானே போன்றான். கேவலப்படுத்துறான், அசிங்கப்படுத்துறான். ஏன் உங்ககிட்ட இந்த 2 ரூபாயில பஸ்ல போறதுக்கு நல்ல பஸ் விடு. பஸ்ல ஒழுகுது, கொடை பிடிச்சுன்னு போறான் பஸ்ல. இந்த திமுக ஆட்சியில, திரு ஸ்டாலினுடைய ஆட்சியில விளம்பர நாடகம் தான் நடக்குது, வேற ஒண்ணும் நடக்கல. வேற எதுவும் நடக்கல. எங்க பார் டெய்லி போட்டோ ஷூட், படம் எடுக்கிறது, வெளியிடுறது. இப்ப யூடியூப்ல வந்துட்டார். அவங்க அப்பா வந்துக்கிறார். அப்பா யூடியூப்ல வந்து உங்களுக்கெல்லாம் அப்பா யாரு? இப்ப புதுசா ஒரு அப்பா வந்துக்கிறார் நாட்டுல. அப்பா வந்துக்கிறார். உங்க அப்பா உங்களை எல்லாரையும் காப்பாத்துவார். அப்பா தான் கரண்ட் பில் ஏத்திட்டாரு, அப்பா தான் மின்சார கட்டணத்தை ஏத்திட்டாரு, வீட்டு வரி அப்பா ஏத்திட்டாரு, பால் வரி அப்பா ஏத்திட்டாரு. அது நீ புரியுது, அது உனக்கு புரியுது. இந்த அப்பான்னு சொல்றவங்களுக்கு புத்தி இருக்கணும். இங்க ஒரு ஓடுகாலி ஒண்ணு இருந்தது. இந்த ஊர்ல ஒரு எம்எல்ஏ இருக்குது, ஒரு ஓடுகாலி. அது சொல்லுது அப்பா அப்பா அப்பான்னு சொல்ற அந்த ஓடுகாலி. சொந்த அப்பனுக்கு சோறு போடல அவன். சொந்த அப்பா அம்மா மேல கேஸ் போட்டான். சொந்த அப்பா அம்மாவுக்கு சோறு போடாத ஊர்ல அப்பான்னு கூப்பிடுறான் அந்த எம்எல்ஏ.
நீ சொல்லுது, என்ன பார்த்து சொல்லுது. கல்லுக்கு சேலை கட்டினா கூட பின்னாடி போறவன் யாரு? இந்த ஓடுகாலி. இதெல்லாம் எங்களை பத்தி பேசுது. ஆக தயவு செய்து இந்த ஆட்சி, இந்த திமுக ஆட்சி யாருக்கும் நன்மை இல்லாத ஆட்சி, யாருக்கும் எந்த ஒரு நன்மையும் கிடையாது. யார் நல்லா இருக்கிறான்? இந்த திமுக ஆட்சியில யார் நல்லா இருக்கிறான்? ஒரே குடும்பம், கருணாநிதி குடும்பம், ஸ்டாலின் குடும்பம், உதயநிதி குடும்பம், கனிமொழி குடும்பம், சபரீசன், இவங்க மட்டும் நல்லா இருக்கிறாங்க. மற்ற எல்லாரும் எந்த வித நன்மையும் இல்லை. இந்த ஆட்சியில எந்த நன்மையும் இல்லை, எந்த வளர்ச்சியும் இல்லை, எந்த திட்டமும் இல்லை. ரோடு போடுறாங்களா, லைட் எரியுதா, தண்ணி கொடுக்குறாங்களா, எந்த ஊர்ல எந்த வளர்ச்சியும் கிடையாது. அவங்க தயவு செய்து வருகை தந்திருக்கின்ற தாய்மார்கள் எல்லாம் நீங்க தான் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு தான் தாய்மார்கள் கையில் தான் இந்த ஆட்சியே இருக்கிறது. ஒரு ஆட்சி வருவதும் ஒரு ஆட்சியை தூக்கி எறிவதும் உங்க கையில தான் இருக்கிறது. சிந்திச்சு வாக்களிங்க, சிந்தித்து செயல்படுங்க, விளம்பரத்தை நம்பாதீங்க.
INTUC மாநில செயற்குழுவில் கோஷ்டியினர் இடையே மோதல். செயற்குழு பேனர் கிழிப்பு, வாக்குவாதம் தள்ளுமுள்ளு. INTUC எனப்படும் இந்திய தேசிய தொழிற்சங்க காங்கிரசின் 252வது மாநில செயற்குழு கூட்டத்தை திண்டுக்கல் ரவுண்ட் ரோட்டில் உள்ள மண்டபத்தில் நடத்த மாநில தலைவர் ஜெகநாதன் ஏற்பாடு செய்திருந்தார். பல மாவட்டங்களில் இருந்தும் செயற்குழு உறுப்பினர்கள் வந்திருந்தனர். ஆனால் கூட்டம் தொடங்கும் நேரத்திற்கு முன்னதாகவே ஆதரவாளர்களுடன் வந்த மாநில பொதுச் செயலாளர் பன்னீர்செல்வம் தனிச்சையாக செயற்குழு கூட்டத்தை நடத்தினார். இதனால் மாநில தலைவர் ஜெகநாதன் ஆதரவாளர்கள் கூட்டத்தை நடத்த விடாமல் தடுத்ததால் இருதரப்பினர் இடையே கடும் வாக்குவாதம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மாநில பொதுச் செயலாளர் பன்னீர்செல்வம் தரப்பினர் வைத்திருந்த பேனரை எதிர்த்தரப்பினர் கிழித்து அப்புறப்படுத்தினர்.
நிறைவேற்றினோம். இந்த கூட்டத்திலே, செயற்குழு கூட்டத்திலே எந்த விதமான தீர்மானமும்.
போலீசார் இருதரப்பினரையும் தடுத்தனர். செயற்குழுவை கூட்டுவதற்கு பொதுச் செயலாளருக்குத்தான் அதிகாரம் இருக்கிறது என்பதற்கான கோர்ட் உத்தரவு இருப்பதாக போலீசாரிடம் கூறிய பன்னீர்செல்வம் தரப்பினர் மாநில செயற்குழு முடிந்துவிட்டதாக கூறி அங்கிருந்து கிளம்பி சென்றனர். அதன்பின் INTUC மாநில தலைவர் ஜெகநாதன் தலைமையில் மற்றொரு செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. INTUC சொத்தை முறைகேடாக விற்று கையாடல் செய்ததாக மாநில தலைவர் ஜெகநாதன் மீது பொதுச் செயலாளர் பன்னீர்செல்வம் தரப்பில் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதனால் தனித்தனி கோஷ்டியாக செயல்பட்டு வருகின்றனர். இது மாநில செயற்குழுவில் வெளிப்பட்டுள்ளது.
செக்ரட்டரி ஜெனரலான நான் தான் அந்த கூட்டத்தை கூட்ட வேண்டும், கூட்டுகிற அதிகாரம் எனக்குத்தான் இருக்கிறது. ஆனால் அவர் தன்னிச்சையாக இந்த கூட்டத்தை கூட்டி முடிவெடுத்திருக்கிறார். இது தவறு என்று சுட்டி காட்டியிருக்கிறோம். கோர்ட்லேயே நாங்கள் கோர்ட்டில் ஆர்டர் வாங்கியிருக்கிறோம். அதாவது இந்த கூட்டத்திலே எந்த தீர்மானமும் நிறைவேற்றக்கூடாது, இரங்கல் தீர்மானம் தவிர என்று கோர்ட்டிலே உத்தரவு பெற்றிருக்கிறோம். நிறைய சொத்துக்களை சுமார் இதுவரை 8 கோடி ரூபாய்க்கு சொத்து விற்று தலைவர் கையாண்டிருக்கிறார். அதை சுட்டி காட்டி கேட்டிருக்கிறோம். அதனால்தான் லோக்கல் அந்த அம்மாவுக்கு தெரியும், அட்வொகேட் அவங்க மூலயமா தான் ஒரு சொத்தை கிரயம் பண்ணி, அவங்க தகவல் கையில் வச்சுருக்காங்க, கிரயம் பண்ணியிருக்காங்க. அதை கண்டித்த உடனே தான் கோபப்பட்டு அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கினாங்க.
போனால் போகட்டும், இது களையுதிர் காலம். காளியம்மாள் விலகுகிறாரா? நாம் தமிழர் கட்சியில் அதிருப்தி நிர்வாகிகள் பலர் சமீபமாக அக்கட்சியிலிருந்து விலகி மாற்றுக் கட்சியில் இணைந்து வருகின்றனர். இந்த சூழலில் நாம் தமிழர் கட்சியின் பெண்கள் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் தனது பொறுப்புகளிலிருந்து விலகியுள்ளதாக தகவல் பரவியது. கட்சி பொறுப்பை குறிப்பிடாமல் அழைப்பிதழ்களில் தனது பெயரை குறிப்பிடுமாறு காளியம்மாள் கேட்டுக் கொண்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான கேள்விக்கு அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விளக்கம் அளித்தார்.
திருச்செந்தூர்ல ஒரு அழைப்பிதழ்ல வந்து சமூக செயல்பாட்டாளர் காளியம்மன் போட்டிருக்காங்க. அது நாம் தமிழர் விலகிட்டாங்க.
அது தெரியல. அது கட்சிக்குள்ள, இந்த கட்சிக்குள்ள முழு சுதந்திரம் இருக்கு. இருந்து இயங்குவதற்கும் விருப்பம் இல்லைன்னா வெளியேறுவதற்கும் முழு சுதந்திரம் இருக்கு. ஒரு ஜனநாயக அமைப்பு. தங்கச்சியை நாங்க தான் அன்பா முதல்ல சமூக செயற்பாட்டாளர் தான் தங்கச்சி இருந்தாங்க. அவங்கள அழைச்சிட்டு வந்தது நான் தான். இன்னைக்கு வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா சுதந்திரம் இருக்கு. பக்கத்தில் நிற்கிறவரோட நாளைக்கு வேற ஒரு அமைப்புல போய் சேர்ந்து இயங்கணும்னு தோணுச்சுன்னா அவர் போகலாம். வரும்போது வாங்க வாங்க வணக்கம் ரொம்ப நன்றின்னு சொல்லுவோம். போறதா இருந்தா போங்க, ரொம்ப ரொம்ப நன்றி வாழ்த்துக்கள்னு சொல்லுவோம். இதுதான் எங்களுடைய கொள்கை. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பருவ காலங்கள்ல இலையுதிர் காலம்னு ஒண்ணு இருக்கும். அது மாதிரி எங்க கட்சிக்கு இது கலையில் உதிர் காலம் அது அப்படி திடீர் திடீர்னு வருவாங்க போவாங்க. என்ன இப்போல்லாம் முன்னைக்கு இப்ப வெளியில போனா நீங்க எல்லாம் எடுத்து ஒரு பேச்சு மாதிரி போடுறதுனால கேள்வி கேட்கறதுனால எல்லாரும் வெளியே தெளிவு வச்சுட்டு போறாங்க. நான் விலகுறேன் விலகுறேன் விலகுறேன்னு. அது உடனே நீங்க ஒரு பேச்சு மாதிரி எடுத்து போறதுனால அது எங்களுக்கு கேட்கறதுக்கு பாக்குறதுக்கு ரசிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்கு. எடுத்து போடுங்க. தங்கச்சிக்கு முழு சுதந்திரம் இருக்கு. கட்சியிலே இருக்கிறதா கட்சியை விட்டு வேற போய் வேற இடத்துல போய் இயங்கி சேர்ந்து இயங்குறதாங்கிறத முடிவெடுக்கிற உரிமை அவங்களுக்கு இருக்கு. அதுல ஒன்றும் கருத்து நம்ம சொல்ல முடியாது.
NIA தேடிய மாவோயிஸ்ட் தட்டி தூக்கியது கேரள போலீஸ். ஓசூரில் அதிரடி வேட்டை. கேரள மாநிலத்தில் வயநாடு, கண்ணூர், மலப்புரம், பாலக்கோடு மாவட்டங்களில் மாவோயிஸ்டுகள் செயல்பாடு அதிகம் இருந்தது. நாசகார செயல்களை செய்துவிட்டு கர்நாடகா, தமிழக மாநிலங்களில் ஓடி ஒளிந்து கொள்வது மாவோயிஸ்டுகளின் வழக்கம். மாவோயிஸ்டுகளை ஒடுக்க கேரள போலீசின் பயங்கரவாத ஒழிப்பு படை தொடர் வேட்டை நடத்தியது. கடந்த ஆண்டு மொய்தீன், சோமன், மனோஜ் ஆகிய மாவோயிஸ்ட் தலைவர்கள் கேரளாவின் வெவ்வேறு பகுதிகளில் கைது செய்யப்பட்டனர்.
இன்னும் சில மாவோயிஸ்டுகளை கேரள போலீஸ் படையினர் சுட்டுக் கொன்றனர். இதில் பெண் மாவோயிஸ்டுகளும் அடக்கம். பலர் சரணடைந்தனர். சிறையில் அடைக்கப்பட்டுள்ள மொய்தீன், சோமன், மனோஜ் ஆகியோரின் முக்கிய கூட்டாளியாக இருந்த சந்தோஷ் கேரள போலீசுக்கு டிமிக்கி கொடுத்துவிட்டு தமிழகத்துக்கு தப்பியோடினார். சந்தோஷின் சொந்த ஊர் கோவை. ஆனால் அங்கு சென்றால் தன்னை பிடித்து விடுவார்கள் என நினைத்து ஓசூருக்கு சென்றான். ஓசூர் ராம் நகரில் ஒரு பெண்ணுக்கு சொந்தமான வீட்டில் வாடகைக்கு வசித்து வந்தான். ஹவுஸ் ஓனரிடம் பெயிண்டர் என அறிமுகப்படுத்திக் கொண்டார். அவரை நம்ப வைப்பதற்காக கடந்த 4 மாதமாக வேலைக்கும் சென்று வந்துள்ளான். இதனிடையே சந்தோஷை தேடி வந்த கேரள பயங்கரவாத ஒழிப்புப்படை போலீசார் ஓசூரில் புதிய அடையாளத்துடன் அவன் வசித்து வருவதை கண்டுபிடித்தனர். நள்ளிரவில் அவன் தங்கியிருந்த வீட்டை சுற்றி வளைத்தனர். தூங்கிக் கொண்டிருந்த சந்தோஷை தட்டி எழுப்பி கைது செய்தனர். வயநாட்டில் செயல்பட்டு வந்த பீப்பிள்ஸ் லிபரேஷன் கொரில்லா ஆர்மி எனும் மாவோயிஸ்ட் அமைப்பில் சந்தோஷ் அங்கம் வகித்து வந்தான். அவன் மீது கேரளா மற்றும் தமிழகத்தில் 40க்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளன. கண்ணிவெடி தாக்குதல், வனத்துறையினர் மீது தாக்குதல் உள்ளிட்ட வழக்குகளும் அடக்கம். சில வழக்குகள் தொடர்பாக NIAவும் சந்தோஷை தேடி வந்தது. கேரளாவில் செயல்பட்ட கடைசி முக்கிய மாவோயிஸ்ட் தலைவன் சந்தோஷ் என அம்மாநில போலீசார் தெரிவித்தனர். கடந்த ஆண்டு மொய்தீன், சோமன், மனோஜ் என வரிசையாக மாவோயிஸ்ட் முக்கிய தலைவர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் மாவோயிஸ்ட் கடைசி தலைவனாக விளங்கிய சந்தோஷும் இப்போது கைது செய்யப்பட்டுள்ளார். அதன் மூலம் கேரளாவில் மாவோயிஸ்ட் நடமாட்டம் ஏறக்குறைய முடிவுக்கு வந்துள்ளதாக கேரள பயங்கரவாத ஒழிப்பு போலீசார் கூறினர். சந்தோஷ் இன்று எர்ணாகுளம் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அவனை காவலில் எடுத்து விசாரிக்க NIA அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர்.
பேராசைப்பட்ட கல்வி அதிகாரி, சரியான பாடம் புகட்டிய ஆசிரியர், தட்டி தூக்கிய பெண் அதிகாரி. நீலகிரி மாவட்டம் குன்னூரைச் சேர்ந்தவர் ஜான் சிபு மாணிக். ஊட்டியில் உள்ள அரசு உதவி பெறும் CSI பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வந்தார். இவரை பணி நிரந்தரம் செய்ய கல்வித்துறைக்கு பள்ளி நிர்வாகம் கடிதம் அனுப்பியது. ஆனால் பணி நிரந்தரம் செய்ய பள்ளிக்கல்வித்துறை மறுத்துவிட்டது. அதை எதிர்த்து ஜான் சிபுமானிக் சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். ஜான் சிபுமானிக் கோரிக்கையில் நியாயம் இருப்பதை உணர்ந்த சென்னை ஹைகோர்ட் அவரை பணி நிரந்தரம் செய்ய உத்தரவிட்டது. 2018 முதல் ஊதியத்தை கணக்கிட்டு மொத்தமாக வழங்கவும் கோர்ட் உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து ஊட்டியில் உள்ள நீலகிரி மாவட்ட கல்வி அலுவலர் சந்தோஷை ஆசிரியர் ஜான் சிபுமானிக் அணுகினார். பணி நிரந்தரத்திற்கான ஆணை மற்றும் நிலுவை ஊதியத்தை வழங்க மனு கொடுத்தார். கோர்ட் உத்தரவை செயல்படுத்தாமல் சந்தோஷ் தாமதப்படுத்தினார். உங்கள் ஃபைலில் கையெழுத்து போட ரூபாய் 5 லட்சம் எனக்கு தர வேண்டும் என மாவட்ட கல்வி அலுவலர் சந்தோஷ் கேட்டுள்ளார். பிறகு 2 லட்சம் லஞ்சம் கொடுத்தால் கையெழுத்து போடுவதாக கூறினார். லஞ்சம் கொடுத்து பணி ஆணை பெற விரும்பாத ஆசிரியர் ஜான் சிபுமானிக் ஊட்டியில் உள்ள லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசில் புகார் அளித்தார். லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் ரசாயனம் தடவிய ரூபாய் நோட்டுகளை கொடுத்து அதை சந்தோஷிடம் கொடுக்கும்படி கூறினர்.
அதன்படி ரசாயனம் கலந்த 2 லட்சம் ரூபாயுடன் சந்தோஷ் வீட்டிற்கு ஜான் சிபுமானிக் சென்றார். அவரிடமிருந்து லஞ்ச பணத்தை சந்தோஷ் வாங்கிய போது லஞ்ச ஒழிப்பு போலீஸ் இன்ஸ்பெக்டர் சண்முக வடிவு சந்தோஷை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தார். 2 லட்சம் ரூபாயை பறிமுதல் செய்தார். விசாரணைக்கு பிறகு இன்று சந்தோஷ் ஊட்டி கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்.